வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பளபளப்பான ஆரோக்கியமான பற்கள் யாருக்கு தான் பிடிக்காதா? அதுவும் வெள்ளை வெள்ளையர் வெண்மையாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். அதற்கு நீங்கள் பராமரிக்கிற முறை வேணும். பற்கள் சரி, நம்ம கையில் இருக்கிற நகமும் சரி, எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும்னா கால்சியம் சத்து நமக்கு ரொம்பவே முக்கியம். நம் முன்னோர்கள் காலத்தில் பற்களை வந்து எப்போவுமே அவங்க கை விரலை கொண்டு தான், இல்லைன்னா வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி போன்றவற்றை தான் அவங்க பல் விளக்குறதுக்கு பயன்படுத்திட்டு வந்தாங்க. அவங்க பல்ல எல்லாமே உறுதியாக இருக்கும். கையில் வந்து எப்போவுமே நம்ம பல் விளக்குறதுக்கு முன்னாடி நம்ம எழிற் பகுதியை வந்து கவனிக்க மாட்டாங்க நிறைய பேர். முன்ன அந்த பல் மட்டும் விளக்கிட்டு கிளம்பிடுவோம், எங்கன்னா அவசரமாக போகிறதா இருந்தாலும் சரி. முக்கியமாக பல்லுக்கு பலம் சேர்ப்பது எளிர் தான். அந்த எளிர் பகுதியும் சேர்த்து நீங்கள் வந்து விளக்கணும். வாய் பக்கத்தில் இரண்டு பக்கங்கள், மேல் பக்கம் கீழ் பக்கம், அது மட்டும் இல்லை நாக்கு சைடு கூட நீங்கள் சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா வாய் துர்நாற்றம் ஏற்படும். உடம்புக்கு மட்டும்தான் நம்ம மசாஜ் செய்யணுன்ட்டு இல்லைங்க, நம்ம ஈறுகளுக்கு கூட கை விரலால் நம்ம மெல்ல மசாஜ் செய்வதனால் ஈறுகள் வந்து பலப்படும், பலம் பெறும் என்பது மட்டும் இல்லை, ஈறுகள் அந்த ரத்தம் சிலவங்களுக்கு வரி வலியும், அதெல்லாம் வலியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, உப்பு தண்ணி போட்டு நம்ம வாரம் ஒரு முறை வாய் கொப்பளிக்கிறதுனால நம்ம வாய்க்குள்ளே இருக்கிற பாக்டீரியா, கெட்ட நீர் எல்லாமே வெளியேறிடும். அது மட்டும் இல்லை, ஈரில் வீக்கம் ஏற்பட்டதுனாலும் தொண்டை சம்பந்தமாக நமக்கு எது வந்தாலும் சுட தண்ணி வெது வெதுன்னு வச்சு கல் உப்பு போட்டு அதை கலந்துட்டு அதை அப்படியே வாய் பொறுக்கிற சூடில் ஊற்றி நல்லா வாயில் வந்து ரெண்டு பக்கமும் வாய்க்குள்ளே வச்சு தண்ணி கொப்பளித்து கீழே துப்புங்க. இதனால் ஈரில் இருக்கிற வலி வந்து நமக்கு வந்து அந்த வீக்கம் வந்து அப்படியே குறையும். அது மட்டும் இல்லை, ஹாட் பேக் வச்சு அந்த சுட தண்ணியை வச்சு நம்ம வாய்ப்பகுதியில் எங்கே வீக்கம் இருந்தாலும் அதை லைட்டாக வந்து இப்படி வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா அந்த சூடாக இருக்கிற இது வந்து நம்ம தோலில் படும்போது உள்ளே இருக்கிற அந்த ஈரில் இருக்கிற வீக்கம் வந்து குறைஞ்சிடும். பச்சை நெல்லிக்காயை பற்களால் நல்லா கடித்து நம்ம நல்லா கடித்து நம்ம சாப்பிட்றதுனால பற்களில் உள்ள கறை வந்து நீங்கும். சாப்பிட்டதும் முதல்ல வாய் கொப்பளிக்கிற பழக்கத்துக்கு குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே நீங்கள் சொல்லிக் கொடுங்க. பச்சை நெல்லிக்காய் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது மட்டும் இல்லை, பல் வந்து வெண்மை பெறவும் பச்சை நெல்லிக்காய் நமக்கு உதவுகின்றது. ஆரஞ்சு தோல் இருக்கும் இல்லைங்களா, கீழே போடுவோம். அதை நல்லா உணர விட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. பவுட்ரு காய விட்டு நல்லா பவுட்ரு பண்ணி பல் தேய்த்து வர அந்த ஆரஞ்சு தூளை பல்லில் தேய்ச்சி வர பல்லில் இருக்கிற கரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். பல் தேய்க்கும் ப்ரஷ்ஷில் உப்பை தொட்டு எலுமிச்சஞ்சாறு போட்டு பேஸ்ட்டு வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா பற்களில் மஞ்சள் நிறம் மாறும். புதினா இலை இருக்கு இல்லைங்களா, அதை கூட நம்ம காய வச்சுட்டு அந்த புதினா இலையை பவுட்ரு பண்ணி நம்ம பல்பொடியோட இல்லைன்னா கையில் தொட்டு நம்ம பல் விளக்குனா பல்லில் இருக்கிற துர்நாற்றம் வந்து போகும். அது மட்டும் இல்லை, பற்கள் வந்து வெள் வெண்மையாக இருக்கும். சிலவங்களுக்கு வெத்தலை போடுற பழக்கம் இருக்குது. அவங்க வந்து தொடர்ந்து வெத்தலை போட்டால் வெத்தலையில் இருக்கிற அந்த கறை வந்து படிஞ்சிடும். அதை வந்து நீக்குவது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வெத்தலை போட வேண்டிய சூழ்நிலையில் போட்டாலும் உடனே பல்லை விளக்கிடுங்க. அடிக்கடி வெத்தலை போடுவது உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் என்றாலும் நம்ம வந்து எப்பாவது ஒரு சமயம் வந்து தேவைப்படும் போது மட்டும் நம்ம வெத்தலையை பயன்படுத்தலாம். ஈறுகளை நம்ம சுத்தப்படுத்தாமல் விட்டுட்டோம்னா பாக்டீரியா ஃபார்ம் ஆகி அதிலிருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்கும். அதனால் ஈறு பகுதிகளையும் கூந்தல் பராமரிப்பு எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். எல்லாருக்குமே நல்ல நீளமாக அடர்த்தியான கூந்தல் வேண்டும் என்பது எல்லாருக்கும் ஆசை தான். ஆனால் கூந்தல் வளர்க்குறதுனால நம்மளுடைய முகம் வந்து கூடுதல் அழகை தரும் என்பது சிலர் அறிந்திருக்காங்க, சிலர் அறிவதே கிடையாது. முக அழகுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பெண்களுக்கு கூந்தல் தான். அந்த கூந்தலை பராமரிக்க கொஞ்ச நேரமாவது நம்ம ஒதுக்கணும். அப்படி நம்ம ஒதுக்கி அந்த கூந்தலை நம்ம பராமரித்து வந்தால் கூந்தல் அடர்த்தியாகவும் நீளமாகவும் கருமையாகவும் வளரும். கூந்தல் பராமரிக்கிறதுல பேன், பொடுகு இதெல்லாம் கூட நம்ம வந்து நிச்சயமாக வந்து சுத்தம் பண்ணணும். அதெல்லாம் கூட அந்த ஆரோக்கியம் தரும் கூந்தலுக்கு அதெல்லாம் இல்லாமல் இருந்தால். அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவு கண்டிப்பாக கூந்தலுக்கு பெரும் பங்கு இருக்குது. சாப்பிட்ற உணவில் சத்தான உணவுகளை சாப்பிடணும். காய்கறி நிறைய சேர்த்து சாப்பிடணும். கூந்தலில் வந்து நம்ம பயன்படுத்துகிற சீப்பு அழுக்கு இல்லாமல் எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரே சீப்பை கொண்டு எல்லாருமே வரக்கூடாதுங்க. அதனால் ஆண்களுக்கு தனியாக வச்சிடுங்க. பெண்களுக்கு முடி கூந்தல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தனி சீப்பு நீங்கள் வச்சு அவங்க முடியை பராமரிக்கணும். உப்பு தண்ணி, போர் தண்ணி இதெல்லாம் கூந்தலோட வளர்ச்சியை கெடுக்கும். கூந்தல் உடைய அது வந்து உறுதுணையாக இருக்கும். தலைக்கு நீங்கள் ஊற்றும் போது நல்ல தண்ணியை பயன்படுத்துங்க. பலவித ஷாம்பு வந்திருக்கு. எல்லா வித ஷாம் ஷாம்பு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கூந்தல் வந்து உடைய ஆரம்பிச்சிடும், கலர் மாறும். அது மட்டும் இல்லை, கூந்தல் வந்து ஒரு வித வளர்ச்சி இல்லாமல் போகும். அந்த ஷாம்பில் இருக்கிற கெமிக்கல் தான். அந்த காலத்தில் வந்து கூந்தலுக்குனே தனியாக சீகக்காய் வாங்கி அதை தனியாக காய விட்டு அரைச்சி எடுத்து தலைக்கு வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதனால தான் அந்த காலத்து தலைமுடியெல்லாம் நல்ல நீளமாக இருக்கும், அவங்களுக்கு கருமையாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போகிற பெண்கள் பெரும்பாலும் ஷாம்பு பயன்படுத்துகிறாங்க. அந்த ஷாம்பில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இல்லாத ஷாம்பே கிடையாதுங்க. அதனால தான் கூந்தல் வந்து நம்ம என்ன தான் நம்ம ஷாம்பு போட்டு தேய்ச்சி நம்ம கூந்தலில் எண்ணெய் தேய்ச்சாலும் அந்த ஷாம்பில் இருக்க கெமிக்கல் வந்து நம்ம கூந்தல் அந்த வேர் பகுதியில் உள்ள ஊடுருவி செல்றதுனால கூந்தலின் வளர்ச்சி தடுக்கப்படுகின்றது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டி, அம்மா எல்லாருமே வந்து தன்னுடைய பெண் குழந்தைகளை உட்கார வச்சு நல்லா எண்ணெயை ரெண்டு உள்ளங்கையில் ஊற்றி நல்லா அந்த தலையில் இருக்கிற உள் வேரில் நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி மேலேருந்து கீழ் நுனி வரைக்கும் நல்லா நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி தேய்ச்சி நல்லா பின்னல் போட்டு ரிப்பன் வச்சு நுனியில் மடித்து கட்டுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நுனியை வந்து நம்ம மடித்து கட்டுவதனால் கூந்தல் வந்து நல்லா வளரும். அது மட்டும் இல்லை, சிறு வயதில் மொட்டை குழந்தைங்களுக்கு அதிகமாக நம்ம எடுக்கும்போது கூந்தல் நல்லா வளரும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து யாருமே அந்த மாதிரி செய்கிறது கிடையாது. அம்மா பாட்டி முன்னாடியெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க செய்ய முன் வந்தாலும் குழந்தைகளும் பெரியவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாது. அதனால தான் இந்த காலத்தில் சின்ன வயதிலே கூந்தல் வந்து செம்பட்டை முடி கலரில் வந்துடுது. அது முக அழகை மட்டும் கெடுக்கும். அது பார்க்க முகத்துக்கு அழகாகவும் இருக்காது, ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். நம்ம கூந்தலை பார்த்தாவே அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூந்தல், பற்கள் இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. சில மருந்து மாத்திரைகள் நம்ம உடம்பு முடியல நம்ம பயன்படுத்துகிற மாத்திரைகளில் கூட கூந்தல் வளரும். ஆனால் சிலவங்களுக்கு அந்த மாத்திரையோட பவர்னால கூந்தல் கூந்தல் வந்து வளர்ச்சி வந்து தடுக்கப்படுகின்றது. முடி உதிர்வதை தடுப்பதற்கு என்ன வழின்னு பார்க்கலாம். நல்ல ஒரு கப்பில் தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அரை முடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கோங்க. அதை அதாவது மயிர் காலங்களில் உள்ளே வந்து ரெண்டு விரலால் அந்த தேங்காய் பாலை தொட்டுட்டு நல்லா உள்ள முடிக்கு உள்ளே அந்த வேர்க்கா வேருங்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதியில் ரெண்டு கையால் உள்ளே விட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி, ரொட்டேட்னா ரவுண்ட் ரவுண்டாக சுழட்டி சுழட்டி நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு நல்லா நுனியிலெல்லாம் படுற மாதிரி தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. சாதாரண நல்ல தண்ணியில் தலையை வந்து அலசிடுங்க. இதனால் நம்ம இப்படி செய்கிறதுனால தலைமுடி உதிராது. முக்கியமாக தலைக்கு வந்து எண்ணெய் தேய்க்கணுங்க. ஆஃபீஸ் போகிறதுனால அந்த ஸ்டைலுக்காக எண்ணெய் தேய்க்காமல் போகிறாங்க.
அதை மட்டும் இல்லை, தலையை பின்னுறது அந்த இதெல்லாம் இந்த காலத்தில் ஏது அதெல்லாம் கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கிற நேரத்துலையாவது தலையில் நல்லா உள்ளங்கா வேர்லெல்லாம் மசாஜ் தடவி மண் தலை மேலே அந்த நுனி பக்கத்தில் மசாஜ் தடவி அவங்க வந்து பின்னல் போட பிடிக்கலைன்னா கூட ஒரு கிளிப்பு போட்டு வீட்டில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி பராமரிச்சு பராமரித்தாலே முடி வந்து கருமையாக இருக்கும். கூடுமான வரைக்கும் உணவுல கருவேப்பிலை அதிகம் சேர்த்துக்கோங்க, நெல்லிக்காய் அதிகம் சேர்த்துக்கோங்க, கேரட்டை நல்லா சாப்பிடுங்க, பீட்ரூட் போன்றவற்றை அதிகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சியை தூ தூண்டுகின்றது. பொன்னாங்கண்ணி கீரை இதுவும் முடி வளர்ச்சிக்கு உகந்தது. வேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்பிலையை நல்லா கொஞ்சமாக காய வச்சிருங்க. இல்லை பச்சையாக இருந்தால் கூட மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி வேப்பிலை சக்கையை பிழிஞ்சு போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நல்லா வேர் பகுதியிலெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி தடவி ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் வெறுமனவே அலம்பிட்டிங்கன்னா அந்த கசப்பு தன்மைக்கு பேன் ஈர் வந்து வராது. நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணி தலையை வச்சாலும் பக்கத்தில் யாராவது பேன் ஈரோடு இருந்தால் அவங்க தலையில் இருக்கிற பேன் ஈறு மற்றவர்கள் தலை தலைக்கு ஈஸியாக பரவும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா கத்தாழை கசப்புத்தன்மை மிக்கது. அந்த கத்தாழையை கூட நீங்கள் வந்து முள்ளை ரெண்டு பக்கம் ஓரத்தில் எடுத்துட்டு நடுப்பகுதியை சென்டராக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கத்தாழையை அப்படியே முழுமையாக வச்சு வேரில், அதாவது முடி வேரில் நல்லா இப்படி சொல்லட்டி சொல்லட்டி எல்லா பக்கமும் மசாஜ் பண்ணிவிடுங்க. கத்தாழை குளிர்ச்சியானது. சிலவங்க உடம்புக்கு வந்து கத்தாழை வந்து சேராது. அவங்க அந்த மாதிரி பண்ணி ஒரு ஐந்து நிமிடத்தில் மறுபடியும் தலையை நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. ஷாம்பு தேவையே இல்லை. கத்தாழையில் ஷாம்பு வந்து தயாரிக்கிறாங்க, அதில் நுரைத்தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் ஷாம்பு போட்டு அல தலையை வந்து அலம்பணும்னு கிடையாது. தேய்ச்சிட்டு சும்மா வெறும் நல்ல தண்ணியில் நீங்கள் தலையை அலம்புனீங்கன்னா போதும். பேன் பொடுகு ஈறு தொல்லையிலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லை, வெந்தயம் முடி வளர்ச்சியை தூண்டும். நைட் ஆனால் வெந்தயத்தை நல்லா தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அதை நைஸாக அந்த தண்ணியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிடுங்க. அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி வடிச்சிட்டு அந்த த வெந்தய தண்ணியோட கத்தாழையும் சேர்த்து கத்தாழையோட கருவேப்பிலை தண்ணியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சிடுங்க. அது மட்டும் இல்லை, உடம்புல எங்காவது அரிப்பு இருந்தால் கூட அந்த தண்ணியை வந்து நீங்கள் நல்லா பூசி விட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் குளிச்சு பாருங்க, நல்ல புத்துணர்வோடு இருக்கும். தலைமுடி வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். அதில் வந்து அந்த கசப்புத்தன்மைக்கு பூச்சி எதுவுமே நம்ம தலையில் வந்து அண்டாது. தூசி வந்து நம்ம தலையில் படாத அளவுக்கு வண்டியில் ட்ராவல் பண்ணுறவங்க தலையை வந்து நல்லா கர்ச்சீஃபில் வந்து கட்டிட்டு போங்க. தூசி தலையில் வந்து பட்டதுன்னா தலை முடி வளர்ச்சியை தடுக்கும். அவங்களுக்கு சின்ன வயசுலேயே நரமுடி வந்துடும். அவங்க பாவம், அவங்களுக்கு வந்து திருமண வயது வரும்போது ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த இளம் நரையை எப்படி தடுப்பது? வைட்டமின் பி மாத்திரையை சின்ன வயதிலே சிலவங்களுக்கு வந்து இளநரை வந்துடும். இளநரை வந்தால் அதை எப்படி தடுப்பது? இளநரை வராமல் என்ன செய்வது? நல்லெண்ணெய் உடன் நெல்லிக்காய் சாற்றை சாறு எடுத்து அதை கலந்து சூடாக்கி தேய்த்து வர இளமையில் தோன்றும் நரையை நம்ம தடுக்கலாம். நிறைய கருவேப்பிலை சாப்பிடணும். நெல்லிக்காய் தினமும் ஒன்று சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. கூந்தல் பராமரிப்பதற்காக மருதாணி பேக் மிகவும் பயனுள்ளது. மருதாணி ஒரு கப்பு, தேங்காய் எண்ணெய், எலுமிச்சம் சாறு சிறிது கலந்து தேயிலை இருக்கு இல்லைங்களா, தேயிலைனா டீ தூள், அதை கொஞ்சமாக தண்ணியில் கொதிக்க வச்சு அரை கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சிங்கன்னா அது கால் கிளாஸ் தண்ணியாக சுண்ட விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வைத்து குளிக்க வேண்டும். தலையிலலாம் அப்ளை பண்ணிட்டு ஊற வச்சு குளிக்க வேண்டும். இது வந்து சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. கத்தாழையும் சரி, இந்த செய்முறை விளக்கத்தில் வந்து நான் சொன்ன அத்தனை இதுவும் சைனஸ்காரங்க பயன்படுத்தாதுங்க. குளிர்ச்சி சிலவங்களுக்கு சேராது. சேருபவர்கள் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் தேய்ச்சிட்டு வர இளநரை வந்து கட்டுப்படும், இளநரை வராமலும் தடுக்கலாம். அதே மாதிரி கீரையெல்லாம் நிறைய சாப்பிடுங்க. செம்பட்டை முடியை குணப்படுத்துவது எப்படி? செம்பட்டை முடியை அழுத்தனா நல்ல தண்ணியில் தினமும் குளிங்க. அது மட்டும் இல்லை, நல்ல தண்ணியில் குளிக்கிறது மட்டும் இல்லை, காய்கறி சத்தான காய்கறி சேருங்க. அடிக்கடி நான் சொன்ன இந்த முடிக்கு நரமுடி வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன சொன்னனோ அதே மாதிரி வழிமுறைகளை செம்பட்டி முடி இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி அவங்க தலைக்கு ஊற்றினா நல்ல தண்ணியில் தான் குளிக்கணும். எக்காரணத்து கொண்டும் போர் தண்ணி எடுத்து குளிக்காதீங்க. உப்பு தண்ணியிலையும் குளிக்கக்கூடாது. தேங்காய் பால் வந்து நீங்கள் தடவிட்டு வரலாம். எதுவுமே வே என்னால் முடியலைன்னா தினைக்கும் நீங்கள் வந்து வேர் முன் அடி பகுதியில் நுனி பகுதியிலேருந்து மேற்பகுதியில் அடிப்பகுதியில் நல்லா மசாஜ் பண்ணி நீங்கள் எண்ணெயை வந்து தேங்காய் எண்ணெய் சுத்தமான செக்கெண்ணெயை இரண்டு வேளை நீங்கள் தடவி வர உங்கள் முடி நாளடைவில் கருமையாகிவிடும். தலைக்கு ஷாம்பு போடாமல் சீயக்காய் வந்து அரைச்சி வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா கத்தாழை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கோல்டு சேராது என்பவர்கள் கத்தாழையே பயன்படுத்தலாம். நாளடைவில் அந்த முடி வந்து கருமையாவதை உணர்வீங்க. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நகம் வந்து ரொம்ப இன்றியமையாதது. நகத்தை வந்து பராமரிக்கணும். நகத்தை வந்து எப்பவுமே வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து நகம் வந்து கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நகத்தை கட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அந்த நகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் சேர்ந்து அதுவே நோயாக நமக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னா நகத்தை பார்த்தே நம்ம சொல்லிடலாம். காலில் வந்து கட்டை விரல்லையும் சரி, நம்ம கை விரல்லையும் சரி, நகம் வந்து பளிச்சுன்னு நல்லா செழுமையாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் இருப்போம் என்று அர்த்தம். அதே நகம் வந்து சொத்தம் வந்து அது ஒரு மாதிரி வளர்ச்சி ஏற்படாமல் ஒரே நிலைமையில் கருப்பு கலந்து இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியம் கேடு விளைவிக்கும். என்னென்னா ரத்தம், உடம்பில் ரத்தம் இல்லைன்னா நகத்தில் மாற்றம் தெரியும். ரத்தம் இல்லைன்னா நகம் வந்து அப்படியே சொத்தையாகி முழுமையாக கட்டாயி கட்டாயி கீழே பாதி நகம் கட்டாகும், இல்லை முழு நகமும் கீழே விழ வாய்ப்பு உண்டு. அதை வந்து நீங்கள் வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதற்குரிய மருந்துகளை சாப்பிட வேண்டும். முக்கியமாக நகம் வந்து இரத்த ஓட்டம் சரியாக இல்லை என்றால் நகம் வந்து அது வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் பலவீனமாக உடையக்கூடிய தன்மை இருக்கும். உடம்புல மனிதர்களுக்கு முக்கியமானது இரத்த ஓட்டம் தான். அது வந்து நகத்துக்கும் பொருந்தும். நகத்தை வந்து எப்போவுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது, நகத்தை லெவல் பண்ணுறது எல்லாமே நம்ம வீட்டில் தான் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நெய் பாலிஷ் வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். விலை கம்மியாக இருக்கேன்னு கம்மியான நெய் பாலிஷ் வச்சு நகத்தை வந்து கெடுத்துக்காதீங்க. நல்ல கம்பெனியாக நெய் பாலிஷ் வாங்கி நீங்கள் நகத்தில் வைக்கலாம். அது மட்டும் இல்லை, நகத்துக்கு வந்து ஆலிவ் ஆயில் எண்ணெய் இரவு படுக்கும்போது நகத்தில் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு, காலில் இருக்கிற நகத்துலலாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுப்பது சிறப்பு. இதனால் நகம் வந்து நல்லா உறுதியாக இருப்பது மட்டும் இல்லாமல் நகத்து வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆலிவ் எண்ணெய் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய் கூட நம்ம நகத்தில் அப்ளை பண்ணலாம் இரவு படுக்கும்போது. இன்றைய பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கூந்தலின் வள வளர்ப்பு பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, பற்களின் பராமரிப்பு பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நகத்தை வந்து எப்படி பராமரிப்பது பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.